Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கோமதி வேகமா வந்து, டே சரவணா இங்க வாடா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஆமா, கடையில இருக்கும் போது தங்கமயில எதுக்கு அவங்க அப்பா முன்னாடியே அடிச்சு அவமானப்படுத்தினியா? ஏண்டா உனக்காக பொண்ணு தேடி ஊர் ஊரா அலைஞ்சு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சா நீ என்னமோ கட்டுன பொண்டாட்டிய விட்டுட்டு வேற பொண்ண நினைச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துறியாமே. மொத தங்கமயில் சொல்லிச்சுரா, ஆனா நான் நம்பல. நீ செய்யறத பார்த்தா தங்கமயில் சொல்றது சரிதானோன்னு தோணுது அப்படின்னு கோமதி கேக்கும்போது, மா இனிமே சண்டை வராது, நான் பாத்துக்கிறேன், விடுங்கம்மா அப்படின்னு சரவணன் கோபத்தை எல்லாம் உள்ள அடக்கிக்கிட்டு அமைதியா இருக்காரு. டேய் என்னடா இனி பாத்துக்கிறது, பெத்த அப்பா முன்னாடி பொம்பளை பிள்ளைய போட்டு அடிச்சிருக்கிற அந்த மனுஷன் என்னதான் நினைப்பாரு? என்ன அவங்க வீட்டுல வசதி இல்லைன்னு கடைக்கு வேலைக்கு வந்துட்டாரு, அதுக்காக அப்பா முன்னாடியே தங்கமயில அடிப்பியா அப்படின்னு கோமதி மறுபடியும் கேக்குறாங்க. பாண்டியனும் கூடவே, ஆமா இவருக்கு நாம சொல்ற அறிவுரை எல்லாம் மண்டைக்குள்ள போய் சேராது, நம்மளை பார்த்தே உங்களுக்கு ஒண்ணும் புரியாது, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றான். இவன் ஏற்கனவே ஒரு பிள்ளைய காதலிச்சவன் தானே, அந்த புள்ளைய கட்டி வைக்கலன்னு சொல்லிட்டு கடுப்புல இருக்கான் போல இருக்கு. டேய் தங்கமான புள்ளடா தங்கமயிலு, அத வச்சு வாழ துப்புலைனா உன்னோட சேர்ந்து எவளாலும் வாழ முடியாதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்லும் போது சரவணனுக்கு வருதே கோவம். இதுக்கு மேலேயும் நான் பொறுமையா இருந்தேன்னா தங்கமயிலு இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் என் தலையில கட்டிடுவா. தப்பு அவ மேல இருக்கு, இப்ப தப்பெல்லாம் என் மேல போட்டு நான் வேற புள்ள மேல ஆசைப்பட்டு அலையிறேன்னு பழிய தூக்கி என் மேல போடுறாளா அப்படின்னு ஆத்திரப்படுற சரவணன், போதும் நிறுத்துங்கப்பா, நடக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா உங்க ரெண்டு பேரால தாங்கிக்க முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு என் மேல இவ்வளவு பழிய தூக்கி போடுறீங்க? அவ என்ன சொன்னாலும் நீங்க நம்புவீங்களா? நான் எந்த பொம்பளை பிள்ளை வேலை ஆசை வச்சு சுத்திட்டு திரிஞ்சேன்? நீங்க சொன்னீங்கன்னு ஒரே காரணம் தான் கண்ணை மூடிட்டு இவ கழுத்துல தாலிய கட்டினேன். ஆனா இவ எம்புட்டு பொய் சொல்லி ஏமாத்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. தங்கமயிலு ஐயோ இவன் எங்க உண்மையெல்லாம் சொல்லிருவானோ அப்படின்னு யோசிக்கிற தங்கமயிலு, மாமா பாத்தீங்களா மாமா, இதுக்காக தான் நான் இவர்கிட்ட விசாரிக்காதீங்க, நான் எங்க வீட்லயே கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னேன். அத்தை கேட்க வேண்டான்னு சொன்னேன்ல, அவரு என் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் தூக்கி போட போறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி ஆதாரத்தையும் திரட்டி வச்சிருக்காரு அத்தை. என்னென்னமோ சொல்றாரு. எங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டை வாங்கிட்டு போய் அதை எப்படியோ மாத்திலாம் கொண்டு வந்திருக்காரு. பொய்யான ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு ஏதோ ஏதோ சொல்லி மிரட்டுறாரு அத்தை அப்படின்னு தங்கமயிலு மறுபடியும் சரவண மேல பழி போட்டு பேசும்போது பாண்டியனும், டேய் சரவணா என்னடா உனக்கு புத்தி ஏன்டா இப்படி போகுது? என்னம்மா தங்கமயிலு ஆதார் கார்டையே மாத்திட்டானா அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது அங்க இருக்க ஒரு பூஜாடிய தூக்கி போட்டு டமால்னு உடைக்கிறாரு சரவணன். போதுண்டி போதும், இதுக்கு மேலையும் பொய் சொல்லிக்கிட்டு தெரியாத. என்னப்பா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ கடை நடத்துற அளவுக்காவது நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, அறிவு இருக்குல்ல, ஆதார் கார்டை எப்படியாவது மாத்த முடியுமா? யாராலும் மாத்த முடியுமா? அது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்றது. அப்பா அம்மா பேரு, வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் வச்சு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு கவர்மெண்ட் ஆதார் கார்டை அனுப்பும். சும்மா என்னப்பா இது என்ன போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர்றதா? எப்படிப்பா என்னால ஆதார் கார்டை மாத்த முடியும்? அவ தான் சொல்றான்னா நீங்களும் கேக்குறீங்களா? அவ தான் படிக்காதவ, 12ஆம் கிளாஸ் படிச்சுவிட்டு MA படிச்சிருக்கோன்னு நம்மளுக்கு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படிப்பா ஆதார் கார்டை மாத்த முடியும்? ஆதார் கார்டுல இவ என்ன விட 2 வருஷம் பெரியவன் இருக்கு. அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு என் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போடுறா அப்படின்னு சரவணன் கத்தி கூச்சலிட்டு சொல்றாரு. கோமதிக்கு அப்படியே தலையே சுத்துது. சரவணன் சொல்றாரு, என்னம்மா இத கேட்டதுக்கே உனக்கு தலையே சுத்துதுன்னா இன்னும் நிறைய இருக்கு. அதுக்குள்ள என்ன வேற புள்ள மேல ஆசைப்படுறேன்னு பழி போட்டுட்ட. அவதான் சொல்றான்னா நீயும் மாமா நம்புன? ஏமா உனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லையா? நான் எப்படிமா இன்னொரு புள்ளைய பார்த்து ஆசைப்படுவேன்? நீங்க சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்கு தானே இவளை கட்டுனேன். இதுக்கே மயங்கிரியம்மா, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அன்னைக்கு கதிரும் ராஜியும் சேர்ந்து எனக்கு ஒரு விஷயத்த தெளிவு பண்ணிட்டாங்க. அப்பதான் இன்னமும் உடைஞ்சு போயிட்டேன். இவ படிப்பு விஷயத்துல வயசு விஷயத்துல ஏமாத்தினது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய விஷயத்துல நம்மளை ஏமாத்திருக்கா அப்படின்னு சரவணன் சொன்ன உடனேயே தங்கமயிலு அப்படியே ராஜிய பாக்குறாங்க. ஐயோ, ராஜி நகை விஷயத்த சொல்லிட்டாளா? ஏன் ராஜி உங்க அம்மா வீட்டுல இருந்து நகை குடுக்கலன்றதுக்காக என் நகையெல்லாம் கவரிங் நகைன்னு இவர்கிட்ட போய் சொல்லிட்டியா? ஏன் ராஜி இப்படி எல்லாம் பண்ற? உனக்கெல்லாம் மனசே இல்லையா அப்படின்னு தங்கமயிலு ராஜி கிட்ட சண்டைக்கு போறாங்க. கோமதி உடனே, ஏ இரு இரு இரு, என்ன சொல்ற? தங்க நகை கவரிங் நகையா? என்ன? ஏ ராஜி இங்க வா, என்ன விஷயம்? என்ன தங்கமயில் சொல்லுது? அத்தை இல்ல அத்தை, அக்கா நான் எதுவுமே சொல்லலக்கா, அத்தை ஒண்ணும் இல்ல அத்தை. ஏய் உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. நீயும் மீனாவும் சேர்ந்து நிறைய ரகசியங்களை மறைச்சு வச்சீங்க. ஏன் அரசி விஷயத்தையும் மறைச்சு வச்சிருந்தீங்க. அப்படின்னா தங்கமயில் விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன விஷயம்னு சொல்லு இப்பயே. அந்த மீனாக்கு போனை போட்டு வர சொல்லு, அவ்வளவு வாய் திறந்தாதான் நீ சொல்லுவ அப்படின்னு கோமதியும் கோவத்தோட கேக்குறாங்க. ராஜி உடனே இல்ல அத்த அப்படின்னு பம்மும் போது கதிர் வந்து சொல்றாரு, ஏ ராஜி, அண்ணன் மனசு உடைஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு, உண்மை என்னன்னு உடைச்சு சொல்லிரு. அப்படின்னா அண்ணி பத்திய விஷயம் ஏதோ ஒண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும் போதே, ஆமா அவங்க போட்டு வந்த நகையில 8 பவுன் மட்டும்தான் தங்கமா, மிச்சம் எல்லாமே கவரிங் தானா அப்படின்னு அவங்க அப்பா அம்மா தங்கமயில் அக்கா எல்லாம் மாடியில பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்ப நாங்க அதை கேட்டுட்டோம். எங்க கிட்ட சொல்ல வேணாம்னு சத்தியம் வாங்கினாங்க. அதனாலதான் நாங்க சொல்லாம மறைச்சோம். அதுவும் போக அத்தை மாமாக்கு நகை மேலெல்லாம் ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல, அவங்கதான் வரதட்சணையே கேட்கலையே அப்படின்னு ராஜியும் சொல்றாங்க. ஏய் அப்படின்னா நகையும் கவரிங் தான் போட்டு வந்தீங்களா? கவரிங் நகையை போட்டுக்கிட்டு தான் அவ்வளவு பெருசா பேசுனீங்களா நீங்க? ஏண்டி எல்லாமே பொய், இதுல என் பையன் மேல குறை சொல்ல வந்துட்டியா? என் பையன் வேற புள்ள மேல ஆசைப்படுறான்னு சொல்லி எப்படி பழி போட்டு பேசுற? அன்னைக்கு கூட இப்படிதான் சரவண மேல பழி போட்டு பேசுன. அரசி சொல்லுச்சு எங்க அண்ணன் அப்படி பண்ற ஆள்லாம் இல்லன்னு. ஏன்னா எங்களுக்கு தெரியும்டி சரவணன் எப்படின்னு. அவன் மேல வேற ஏதாவது வீண் பழி போட்டிருந்தா கூட நான் ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனா அவன் இன்னொரு பொம்பளை பிள்ளை மேல ஆசைப்படுறான்னு சொல்லி நீ ஒரு பழி போடுற பாரு, அத ஒத்துக்கிறவே மாட்டோம். இப்ப நல்லாவே தெரியுது சரவணன் உன் மேல வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே கரெக்ட் தான். அப்ப நீ படிச்ச படிப்பு, வயசு எல்லாமே அவன் சொல்றது உண்மைதான். நாங்களும் எத்தனை தடவை உன் சர்டிபிகேட்டை கேட்டிருக்கோம், உன் ஆதார் கார்டை கேட்டிருக்கோம். அதை என்னமோ பூசி மொழிகி மறைச்சு அப்படி தானே செய்வீங்க.
நீயும் உங்க அம்மாவும் பொழுதுக்கும் போன்ல பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஏண்டி இப்படி பொய் சொல்லி எம்புட்டு காலண்டி காலத்தை ஓட்டலாம்னு நினைச்சிட்டீங்க? எதுக்குடி இந்த மாதிரி பொய் பேசுன பொழப்பு? அடச்சி வாய மூடு, முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு முதக்க. என்னமோ என் பையன் உன்னை சந்தேகப்படுறான் கொடுமைப்படுத்துறான்னு பைய தூக்கிட்டு வந்து அழுதுகிட்டே நிப்ப. நானும் அவரும் சரி நீ சொல்றது உண்மைன்னு நினைச்சு சரவணனை புடிச்சு திட்டணும். இத்தனை தடவையா சரவண வாயை மூடிட்டு அமைதியா இருந்தான். இன்னைக்குதான் பொறுக்க மாட்டாம கத்திட்டான். இம்புட்டு போய் பேசுற நீங்க எங்க கடையில வந்து வேலை செய்யறதா? அங்க என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணி வச்சீங்களோ அப்படின்னு கோமதி கேட்கும்போது பாண்டியன் அப்படியே அதிர்ந்து போயிடுறாரு. கோமதி என்ன சொல்ற? இவங்களை நம்ப முடியாதுங்க, வீட்டுக்குள்ளே இவள போய் பேசுறா. உண்மையாத்தான் நம்ம இவள பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம். நம்ம பெத்த புள்ளைய நம்ம திட்டுறோம் சரவணனை. ஆனா இவள ஒரு வார்த்தை கூட நான் திட்டினதில்ல, கேள்வி கேட்டதில்ல. இவ இவ்ளோ பெரிய உண்மைய மறைச்சிருக்கான்னா கடையில எவ்வளவு வேணா தில்லுமுள்ளு பண்ணலாம்ல அப்படின்னு கோமதி கேட்கும்போது, இப்ப கேளுங்கம்மா, இப்ப கேளுங்க. இவளும் சரி இவங்க அப்பாவும் சரி கடையில இருக்க பணத்தை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு போறாங்க. மளிகை ஜாமா மாசத்துக்கு 2 தடவை அவங்க வீட்டுக்கு பெரிய பெரிய மூட்டையில போகுது. எல்லாம் நம்ம கடை விட்டு சாமான்க தான். நம்ம கடை கல்லால வர்ற பணம் பூரா இவங்க அப்பா பாக்கெட்ல தான் போகுது. நீங்க அது தெரியாம பழனி மாமாவை திருடன் திருடன்னு பேசுறீங்க. அதனாலதான் அவரு கோச்சுக்கிட்டு நம்ம வீட்டுல இருந்து வேற கடை வச்சு வேற வீட்டுக்கு போயிட்டாரு. அவரை போய் துரோகின்னு சொன்னீங்களே, பணம் திருடுன இந்த தங்கமயிலும் தங்கமயில் அப்பாவும் சொல்லணும் துரோகின்னு அப்படின்னு சரவணன் கத்துறாரு. பாண்டியன் கோபத்துல, என்ன தங்கமயிலு அப்படின்னா கடையில இருந்து பணத்தை நீங்க தான் எடுத்தீங்களா அப்படின்னு கத்துறாரு. கோமதி பைய தூக்கி வெளியில எரிஞ்சு தங்கமயிலையும் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.